ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ହସ ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன vlogனா, இன்றைக்கி மெடிக்கலுக்கு வந்திருக்கேன். ஸோ அதனால கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. நேற்று உடம்பு சரியில்லாமல் வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே சுத்தமாக வந்து என்னால் எதுவுமே பண்ணவே முடியல. சத்தமாக கூட பேச முடியல. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கேன். ஸோ அதனால தான். இனிமேல் டாக்டர் வரல, டாக்டர் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. ரொம்ப பயமாகவும் வேறு இருக்குது. காலையிலே வந்து ஒரு 7 மணிக்கே வந்துட்டேன். வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் டாக்டர் வரணும். வந்ததுக்கப்புறம் தான் பார்க்கணும். ஒரு மாதிரி பயமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே தலை சுற்றுது, வயிறு வலிக்குது. ஓ கடவுளே, எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரியே இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு கமெண்ட் படித்தேன் காலையிலேயே. நேற்று நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, நேற்று இல்லை முந்தா நேற்று சொல்லியிருப்பேன், யாரும் ஒடிசாவில் வந்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஒரு சிஸ்டர் வந்து ஒரு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது அவங்க சொன்னது உண்மை தான், 100க்கு 100. என்னென்னா, நீங்கள் உங்களோட ஹஸ்பண்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவை கஷ்டப்படுத்திட்டு நீங்கள் போயிட்டீங்க. அதுக்கப்புறமே திருப்பி ஏன் உங்கள் அம்மாவை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறதுனே எனக்கே தெரியல. ஓகே, இங்கே பாருங்கள், எல்லாம் நான் முன்னாடி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன்ல, அங்கே தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ரிசப்ஷன். அங்கே உள்ளே தான் இருக்கும் டாக்டர் வந்து வர்றது. இவங்க வந்து இப்போ போனாங்கல்ல, அவங்க வந்து மெடிசன் கொடுப்பாங்க. அந்த ஒரு இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் மாதிரி, அங்கே வந்து மெடிசன்ஸ் கொடுத்துட்ருப்பாங்க. இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, பார்த்துட்டே இருந்தாங்க. எப்பயாவது வந்தாங்கன்னா நீங்கள் வ்ளாக் வந்து பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி கேட்பாங்க. எனக்கு ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் தனியாக தான் வந்திருக்கேன், பஸ்ஸில் தான் வந்திருக்கேன். ஸோ அதனால் உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாமே, இன்ட்ரோ ஷூட்டும் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பேசவும் ஆரம்பித்தேன். ஏதாவது லூஸ் மாதிரி பேசியிருந்தா சாரி, என்னை மன்னிச்சிக்கோங்க. இப்போ தான் எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
பொது இடத்துலலாம் நான் எப்பவுமே வீடியோ எடுக்க மாட்டேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் எடுக்கிறது. ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி நர்வஸாகவும் இருக்குது. சரி, ஓகே, டாக்டர் வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். பேக் கேமரா நான் உங்ககிட்ட காட்டுறேன். இதுதான் ஒரு நர்ஸு. அதுக்குள்ளே தான் போகணும். டாக்டர் கிட்ட பார்த்தாச்சு. ப்ரெக்னென்சிக்காக டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா 3 மந்த்ஸாகவே எனக்கு பீரியட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் ரொம்ப வயிறு வலி அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதுக்கு மேலே அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. சரி, அவங்க சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாச்சு. ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஒரு 7 அப் குடிச்சு, தலை வேற ஒரு மாதிரி சுத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து காட்டுறேன். இங்க பாருங்க. சுத்தமாகவே முடியல என்னால். பீரியட் ஆகிறதுக்கு மட்டும் வந்து டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டு 7 நாள் கழித்து திருப்பி வர சொல்லியிருக்காங்க. ஐயோ அப்பா சாமி, வந்த ஒரு நாள்லயே 1000 ருபீஸ் காலி. திருப்பி வந்து அடுத்த மாதத்துக்குள்ளே திருப்பி வந்து போகணும். என்ன பண்ணுறதோ எனக்கே தெரியல. நான் பேக் கேமராவில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப வயிறு வலிக்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு 7 அப் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு இருந்தேன். காலையில் 8 மணிக்கு வந்தது. இப்போ டைம் வந்து 11:30 ஆயிடுச்சு. நான் பேக் கேமராவில் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. போயிட்டே இருக்கேன் நடந்துக்கிட்டு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்து போகணுன்னா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் சின்னது தான். இன்னும் கொஞ்சம் வேறு பெரிய ஊருங்களுக்கு போகணும் அப்படின்னா அந்த பாராதீப் போவோம் பார்த்தீங்களா, அங்கே உங்களுக்கு காட்டியிருப்பேன். அங்கே வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பஸ்ஸு கிடச்சிச்சேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்தா, அடேங்கப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னோடய ஃபேஸ் பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து வேர்த்து விறுவிறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், எந்த அளவுக்கு வேர்த்து கொட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் ஃபுல்லாகிட்டே இருந்தாங்க. என் தலை வேற வலிக்குது அந்த டைமில். ஒன்றுமே முடியல என்னால் சுத்தமாக.
இப்போ வாங்க வீட்டுக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. சீக்கிரமாகவே வந்துட்டு வந்து இது பண்ணலான்னு நினச்சேன், வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த பஸ்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ஸ்டொமக் பெயின் ஆகி, அதுவும் இல்லாமல் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியிலேருந்தே எனக்கு கால் வந்து ரொம்ப புண்ணாகின மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? அங்கேருந்து நடந்துட்டு வந்தேனா, நடந்துட்டு வந்ததுக்கும் அந்த புண்ணுக்கும் இன்னும் பெருசாகி ஃபுல்லாக ரெட் கலரில் ஆகி என்னால் சுத்தமாக இப்போ நடக்கக்கூட முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னோடய லைஃப்பில் வந்து நான் பஸ் கூட போகும்போது இந்த அளவுக்கு எல்லாமே கஷ்டப்பட்டு நான் வந்ததே இல்லை. ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு குழந்த மயக்கமே விழுந்துருச்சு அங்கே. அப்படி கத்திக்கிட்டே மயக்கம் விழுந்துருச்சு. அந்த பஸ்ஸில் இருக்கிற அந்த கண்டக்டர் வந்து ஆட்களை வந்து உள்ளே தூத்திக்கிட்டே இருக்காங்க, தூத்திக்கிட்டே இருக்கிறாங்க, திட்டுறாங்க. இவ்வளோலாம் ஆட்கள் இது பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி இறங்குறது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு காதில் வாங்காமல் இருக்கிற மொத்த பேரும் ஏற்றிட்டாங்க. ஓகே, எனக்கு வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பாதியிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா எனக்கு தெரியும் அது பாசிட்டிவ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த அளவுக்கு 1.5 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணி திருப்பி நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே நம்பிக்கை இல்லை. அதுவும் இல்லாமல் அவரும் வந்து ஊருக்கும் போயிட்டார் தமிழ்நாட்டுக்கு. அப்படின்னும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. பட் ஆனால் நான் நம்பிக்கையெல்லாம் வச்சுக்கல. ரொம்ப வயிறு வலிக்கும் அவங்க சொன்னாங்க. 3 மாதம் மென்சஸ் ஆகாமல் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் காட்டுது. ஆனால் நீங்கள் வந்து மென்சஸ்க்காக வந்து டேப்லெட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து pregnancy test negative வந்திருக்கு பார்த்தீங்களா? டேட்டு கூட பாருங்கள், இன்றைக்கி தான் போட்டிருக்கு. டேட் தெரியுதா? நான் உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஏஜ் 24. இது வந்து 23/9/2014. அதுக்கப்புறம் early pregnancy test நெகட்டிவ்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டாக்டர் வந்து இந்த ஒரு மெடிசன்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க. 5 நாளைக்கு சாப்பிட சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த மெடிசன்ஸ். இதை சாப்பிட்டா மென்சஸ் ஆகிடும். ஸோ அதனால் மார்னிங் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், ஈவினிங் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இதோட காஸ்ட் வந்து 80 ரூபா வாங்கிக்கிட்டாங்க. இதோட மெடிசன் செலவு வந்து 80 ரூபா. டோட்டலாக வந்து 1000 ருபீஸ் ஆச்சு. ஓகே, ஸ்கேன் பண்ணலை, டெஸ்ட் பண்ணாங்க, ப்ளட் டெஸ்ட் அதெல்லாமே.
பாருங்கள், பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்பாதவங்க இருக்காங்கல்ல, அதனால தான் நான் காட்டுறேன். நான் வந்து ப்ரெக்னென்ட் இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டா, ப்ரெக்னெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியும் நான் என்னன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு வரம் வந்து நம்மளுக்கு இல்லை. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா எனக்கும் ஃபீல் ஆகும். பட் என்ன பண்ணுறது, இல்லாததுக்கு நம்ம போய் சாமிக்கிட்ட சண்டை போட முடியுமா? ஏதோ அவங்கக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கொடுக்கட்டும், இல்லைன்னா இல்லை. எல்லாத்துக்குமே தாண்டி இப்போது எல்லா மைண்ட் செட்டிங்கும் தாண்டி இதாயிடுச்சு. ஏன்னா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிற நிலமையில நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஒரு வலி வேதனை. யாராவது வந்து புதுசாக வராங்க அப்படின்னா கல்யாணம் ஆகி எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்வாங்க. அதோட நிறுத்திக்க மாட்டாங்க. குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு இடத்துல வந்து புண்ணாக இருக்கும். அதை வந்து கிள்ளி விட்டு இல்லை அதை வந்து தோண்டுனோம் அப்படின்னா என்ன ஆகும்? இன்னும் அதிகமாக தானே ஆகும். ஆனால் அது அவங்களுக்கு தெரியல போல். என்னத்தை சொல்கிறதோ எனக்கும் தெரியல. அதே டைம் நிறைய பேர் வந்து என்னோட சேர்ந்தவங்களும் கூட சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ வந்து ரொம்ப குண்டாயிட்ட குண்டாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உடம்போட நாங்களாக வந்து அதை இது பண்ணிக்கிறது இல்லை. நானும் எக்ஸசைஸ் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேன். இருந்தாலுமே அது வந்து கம்மியாக மாட்டேங்குது. நான் என்ன பண்ணாலுமே என்னோடய வெயிட்டை வந்து சுத்தமாக என்னால் கண்ட்ரோல் பண்ண முடிய மாட்டேங்குது. இருந்தாலுமே எல்லோரும் சொல்கிறீங்க குண்டாக இருக்கீங்க குண்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒல்லியாக இருந்தாலும் ஒல்லியாக இருக்கும், குண்டாக இருந்தாலும் குண்டாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாமே இது பண்ணுவோம். என்ன தான் ட்ரை பண்ணாலுமே ஒல்லி ஆக முடியல என்னால். ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. என்னால் அதெல்லாமே பண்ணி ஒரு 6 மாதம் வரைக்கும் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது அப்போ வந்துட்டு தினமும் எக்ஸசைஸ் பண்ணுவேன். சாப்பிடும்போது ரொம்ப லிமிட்டாக இருப்பேன். ஆயில் ஃபுட் எடுத்துக்க மாட்டேன். கிட்டத்தட்ட 8 மாதம் வரைக்கும் நான் வந்து அதை ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் வெயிட்டு குறைஞ்ச பாடே இல்லை, அப்படியே தான் இருக்குது. வெயிட் ஏறுறதும் இல்லை, இறங்குறதும் கிடையாது. நான் என்ன பண்ணட்டும் நீங்களே சொல்லுங்கள். நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேனோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து அன்சக்ஸஸாக தான் ஆகுது. ஸோ அதனால் எல்லா பாரத்துலேயும் என் சாமி மேலே போட்டுடுறேன். சிவன், கிருஷ்ணர், சாய்பாபா, முருகர். நிறைய பேர் வந்து முருகரை கும்பிட்டுக்கோங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஹோமியோபதியை ட்ரை பண்ணுங்கள் பிசிஓடிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இங்கே ஹோமியோபதி கிடைக்காது. கிடைச்சாலும் அந்த அளவுக்கு வந்து இங்கே நம்பணுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ப முடியாது தான். இங்கே வந்து அதிகமாக செய்வனை செய்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஊரில் இருக்காங்களே ஒழிய க்யூர் பண்ணுறதுக்கெல்லாமே பண்ண மாட்டாங்க. அடுத்தவங்க குடியை கெடுக்கணும், அடுத்தவங்களோட வாழ்க்கைக்குள்ளே போய் அவங்கக்கிட்ட இருக்க சந்தோஷத்தெல்லாம் பறிக்கணும்னு தான் இங்கே நினைப்பாங்களே ஒழிய அந்த மாதிரியெல்லாம் நல்ல காரியமெல்லாம் இங்கே பண்ண மாட்டாங்க. சரி, ஓகே.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கும் பண்ணியிருக்காங்க செய்வனை இங்கே. அது யார் என்னன்னு எனக்கு தெரியல. பார்க்கலாம் மேபி. ஆனால் நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க, என்னோட அக்காவே கூட சொல்லியிருக்காங்க, என்னோட பெரியம்மா பொண்ணு. மேபி இந்த மாதிரி குழந்த ஆகாமல் இருக்கிறதுக்கு செய்வனை செஞ்சு வச்சுருக்காங்களா? நான் நம்ப மாட்டேன். ஆனால் நான் நேரடியாக நான் அம்மா வீட்டுக்கு 6 மாதம் போயிருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து நிஜமாக எனக்குள்ளே செய்வனை செஞ்சு இங்கேருந்து இங்கே வரைக்கும் தலையில், அதுக்கப்புறம் வயிற்றில் களியில் செஞ்சு போட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டு செஞ்சும் செஞ்சுருக்காங்க, இங்கேயும் செஞ்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் அது என் உடம்புல இருந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மேபி இன்னொரு 10 வருஷம் உயிரோடு இருந்திருப்பேன், அதுக்கப்புறம் செத்து போயிருப்பேன். அப்படி தான் அந்த பூசாரியும் சொன்னார். ஏன்னா ரொம்ப இது வந்து ரொம்ப நாள் கழித்து போட்டிருக்காங்க. அப்போது என் அம்மானா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே என் அம்மா முந்தானை பிடிச்சிட்டு திரிவேன். அம்மா அம்மா அம்மாவுக்காக நிறைய பேர் எதிர்த்து பேசியிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன். ஏன் என் அப்பாவை கூட நான் வந்து எதிர்த்து பேசியிருக்கேன். நிறைய பேருங்களுக்கு நிறைய கோவம் இருக்கும். ஸோ அதெல்லாம் யாராவது ஒருத்தர் செஞ்சிட்ருப்பாங்க. செஞ்சவங்க நல்லா இருக்கட்டும் விடுங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அனுபவித்து அதை எடுத்து என் அம்மா கண்ணில் பார்த்தாங்க, அந்த ஒரு 3 மாதமும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் அதோட ஃபுல் பெயினே நான் தான் ஃபீல் பண்ணேன். ஸோ அதனால அதோட பெயின்ஃபுல் இப்போ அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அவங்களுக்கு வந்து அது தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்குறதுக்கு நம்ம இருக்க மாட்டோம், கடவுள் இருப்பாங்கள, பார்த்துக்கிட்டோம். ஓகே, சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் சொன்னேன். ஏதாவது லூஸ் மாதிரி பேசியிருந்தேன் அப்படின்னா, லூஸ் மாதிரி உளறியிருந்தா sorry, I'm so sorry, ரொம்ப ரொம்ப மன்னிச்சிக்கோங்க. ஓகே, இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். உங்களோட டவுட் எல்லாம் கிளியர் ஆயிருக்கும், என்னோட டவுட்டும் கிளியர் ஆகிட்டும். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணணும். சும்மாவே ஒர்க் அவுட் பண்ணாமலே எப்படி வேர்த்து கொட்டுது. ஒர்க் அவுட் பண்ணனா எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. நாளையிலேருந்து 2 டைம் ஒர்க் அவுட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போவுமே வந்து மார்னிங் தான் நான் வந்து இது பண்ணுவேன். வெயிட் லாஸ்க்கு வந்து ஒரு பவுடர் வச்சுருந்தேன். நான் இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் நான் எப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அப்போ எல்லாமே பண்ணி முடிச்சு ஒரு 3 மாதம் 1 கிலோ 2 கிலோ கலைஞ்சிருமா, திருப்பி வந்து அதிகமாகிடுது எனக்கு. எப்போ அப்படி தான் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் கண்டினியூ பண்ணலான்னு தான் இருக்கேன். சரி, கம்மியாகுதோ அதிகமாகுமோ நம்மளோட எஃபெக்டை போட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் காலைல ஏர்லி மார்னிங் 5:30க்கு எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், கரண்ட்டே போயிடுச்சு. நான் பேசுறது அது கூட பிடிக்கல போல். சரி, ஓகே, வெயிட் லாஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.